ஒரு 7 எக்ஸசைஸ் உங்கள் இந்த க்ளூட்ஸுக்கு. இங்கே நிறைய பேருக்கு வலி இருக்கும், அந்த வலிக்கான எக்ஸசைஸ் இது. ஸ்ட்ரென்த்தனும் பண்ணிக்கலாம் இதை வச்சு. 3 3 கவுண்ட் பண்ணுறேன் 7 எக்ஸசைஸும். நீங்கள் 10 10 கவுண்ட் பண்ணுங்கள். காலை ஸ்வஸ்திக் ஷேப்பில் வச்சுங்க. இப்படி வச்சுட்டு கை பின்னாடி வச்சுட்டு ரைஸ் பண்ணிவிட்டு 1, திருப்ப முட்டியை கீழே போடுங்க, 2 3. ஸோ இந்த மாதிரி 10 டைம்ஸ் இந்த காலுக்கு, 10 டைம்ஸ் அந்த காலுக்கு. இது ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். செகண்ட் எக்ஸசைஸ், இப்படி கையை வச்சுக்கோங்க, இடுப்பை தூக்கிடுங்க, ரெண்டு காலையும் சேர்த்துங்க, ரெண்டு முட்டியும் சேர்த்துங்க. Take it down. 1 1 2 2 3, இடுப்பு கீழே படாமல் 3. இந்த மாதிரி 10 கவுண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு ஆன் your knees வாங்க. வந்துட்டு இந்த கால் இப்படி வச்சுக்கோங்க. இது நல்லா ஃபுல்லாக எக்ஸ்டெண்ட் பண்ணி கீழே கொண்டு வந்துருங்க. கொண்டு வந்துட்டு கையை கீழே வச்சுருங்க. வச்சுட்டு கையை மட்டும் இந்த பக்கம் 1 2 3 1 2 3. இடுப்பை அப்படியே திரும்பும். Second 1 2 3, third 1 2 3. இந்த மாதிரி 10 டைம்ஸ் இந்த காலை வச்சு பண்ணுங்க. அப்புறம் இந்த காலை மாற்றி ஃப்ரண்ட்டில் வச்சு அதை பண்ணுங்க. ஃபோர்த் எக்ஸசைஸ், காலை நல்லா ஸ்ட்ரைட் ஆக்கிடுங்க. இந்த காலை பக்கத்தில் வச்சுங்க. இது நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு காலை டோவை உங்க பார்க்குற மாதிரி வச்சுட்டு 1 2 3. இது 10 கவுண்டு. காலை கீழே வைக்காமல் 10 கவுண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த காலுக்கு பண்ணுங்கள். அப்புறம் படுத்துருங்க ஒரு சைடாக, கை ஃப்ரண்ட்டில் வச்சுருங்க. முட்டிக்கு மேலே முட்டி, கால் மேலே கால் வச்சுட்டு இதை மட்டும் மேலே கொண்டு போய் கீழே இருக்குங்க. 1 2 3. இந்த காலுக்கு 10, அப்புறமா அந்த காலுக்கு 10. இது 5 எக்ஸசைஸ் ஆச்சு உங்களுக்கு. ஆறாவது எக்ஸசைஸ், இந்த பொசிஷனில் வந்துட்டு இந்த இடுப்பை நல்லா கீழே கொண்டு போய் திருப்பி இந்த பக்கம் 1 1 2 2 3 3. இது ஆறாவது எக்ஸசைஸ். ஏழாவது எக்ஸசைஸ், இதே பொசிஷனில் வந்துருங்க. இந்த காலை ஃப்ரண்ட்டில் வச்சுருங்க. இந்த டோ மேலே பார்த்த மாதிரி இந்த காலை கொஞ்சம் அகட்டி, இது பாருங்க, இந்த பொசிஷன் we மாதிரி வரணும். இப்படி வச்சுட்டு கையை கீழே வச்சுட்டு இதை மட்டும் திருப்புங்க. கீழே வச்சு மேலே 1 2 3. இது 10 கவுண்ட்ஸ் இந்த கால் பண்ணுங்க. அப்புறமா இந்த காலை மாற்றி இதுக்கு 10 கவுண்ட் பண்ணுங்க. இது வந்து 10 counts each exercise into 3 sets. இந்த 3 செட் பண்ணிங்கன்னா நல்ல எஃபெக்ட் இருக்கும். 30 30 கவுண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you so